ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எஸ்பிஐ பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெஸ்ட் பிளான் ஒன்று இருக்குது. எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் வெறும் 20,000 ரூபாய் முதலீடு பண்ணிங்கனாக்கா 1,92,00,000 வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். கேரண்டி ரிட்டனாக 24% கொடுக்குறாங்க. ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானு. இந்த 20,000 ரூபாய் உங்கள் குழந்தைங்க பேரில் போட்டாக்கா போதும், அது ஃப்யூச்சரில் எவ்வளோ வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 1,92,00,000 பேர் 92 லட்சம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கோட்டீஸ்வரர் ஆக முடியும், யாராலையும் தடுக்க முடியாது. இது கேரண்டி ரிட்டர்ன் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், யார் யாரெல்லாம் பண்ணலான்றத பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு ஆலோசகர் கொடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான். என்னென்னா, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க்னு சொல்லுவாங்க. அது போல தான் நீங்கள் ரிஸ்க் எடுத்து தான் பண்ண போகிறீங்க. ஆனால் லாங் டைமாக பண்ண சொல்ல உங்களுக்கு எந்த ஒரு ரிஸ்க்கும் கிடையாது, கண்டிப்பாக கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பிஐ ஹெல்த் கேர் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஹெல்த் கேர் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபண்டுன்றது என்னென்னா, மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கனாக்கா, அதாவது இது வந்து எஸ்பிஐயில் மியூச்சுவல் ஃபண்டில் இந்த மெடிக்கல் கேருக்காக அந்த மெடிக்கல் கேர் இதில் இருக்கிற கம்பெனிங்களுக்கு வந்து நம்ம பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டு அங்கே போகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் கேரண்டியாக ஒரு ரிட்டர்ன் வந்திருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு 6 மந்த் பார்த்தீங்கன்னாக்கா 25%. நான் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், நம்ம போட்ட அமௌண்ட்டு எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் இதில் எஸ்பிஐ ஹெல்த் கேரில் ஒரு 20,000 ரூபா போட்டிருக்கேன். எனக்கு ஃபஸ்ட்டு 6 மந்த்லேயே எனக்கு 25% கிடைச்சிரும். ஏற்றம் இறக்கம் எப்பொழுதுமே இருக்கும். இந்த மியூச்சுவல் ஃபண்டுன்றதுனா 6 மாதம், 3 மாதம், 2 மாதத்தில் போட்டு எடுக்கிறது கிடையாது. இது வந்து லாங் டைமாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். ஃபஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னாக்கா 48%, 3 வருஷத்துக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னாக்கா 26% கொடுக்குறாங்க. 5 வருஷத்துக்கு 31% கொடுக்குறாங்க. இதில் ஆவரேஜாக கால்குலேட் பண்ண சொல்ல ஹெல்த் கேர் யூனிட்டில் ஒரு மந்த்லி வந்து ஒரு வருஷம் நம்ம ஆவரேஜாக 24% உங்களுக்கு கேரண்டி ரிட்டர்ன் கிடைக்கும். இந்த கேரண்டி ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த மியூச்சுவல் ஃபண்டில் அவங்க இன்வெஸ்ட் பண்ண, Sun pharmaceutical industry, Max health care industry, Divya laboratory limited, Polymedical limited, Lupin limited, Lusona group and Cipla limited சொல்லிட்டு இந்த கம்பெனிலாம் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. மியூச்சுவல் ஃபண்ட் வந்து நம்ம கொடுக்குற காசு அந்த கம்பெனி பேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு கேரண்டியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 24% கொடுக்குறாங்க. இது ஒரு வெரி ரிஸ்க், ஹை ரிஸ்க் உள்ள ஒரு இதுதான். இதில் வந்து லம்சமாக நான் ஒரு அமௌண்ட்டு இது பண்ண போகிறேன். இதில் 3 மெத்தட் இருக்குது. SIP, systematic investment plan and lump sum. ஒரு அமௌண்ட்டு அவங்க பேரில் நான் போட்டு வச்சிடுறேன், அதை பேஸ் பண்ணி. அப்புறம் எஸ்டபிள்யூபி. நான் இதை வந்து லம்சம் பற்றி தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. லம்சம் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணார், அந்த இதை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2013 ஜனவரி 2ஆம் தேதி இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் மினிமமாக எஸ்ஐபியில் 500 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம், லம்சமாக 5000 ரூபாய் மினிமம் பண்ணலாம். மேக்ஸிமம் வந்து எவ்வளோ நோ லிமிட் சொல்லியிருக்காங்க.
எக்ஸ்பென்சிவ் ரேஷியோ 0.89, அதாவது செலவுகள் சொல்லிட்டு மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் செலவுக்காக உங்ககிட்டேருந்து ஒரு அமௌண்ட்டு உங்ககிட்ட நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்க உங்களுக்கு ரிட்டர்ன்லாம் வந்துச்சு, நீங்கள் 5 இயர்ஸ் பொறுத்தோ இல்லை 10 இயர்ஸ் பொறுத்து நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அவங்க செலவுன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் ஒரு 0.89 எல்லாமே 1% பிடிப்பாங்க. இது அவங்க 0.89% தான் கொடுக்காங்க. லாக்இன் பீரியட் வந்து நோ லாக்இன் பீரியட். நீங்கள் இப்போ போட்டுட்டு ஒரு வாரத்தில் எடுக்கலாம், ஒரு மாதத்தில் எடுக்கலாம், இல்லை 10 வருஷம் பொறுத்து எடுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். ஆனால் ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், இந்த காசு எனதில்லைன்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருங்க, டெஃபினட்டாக நல்லாயிருக்கும். எவ்வளோ அமௌண்ட் நம்ம பண்ணிங்கனாக்கா லம்சம் அமௌண்ட்டில் அனலைஸ்டு 5 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 31% கொடுத்துருக்காங்க. இவங்க இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 31% உங்களுக்கு ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. ஆனால் ஆனுவலி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருஷத்துக்கு 24% கேரண்டியாக கிடைக்கும். அந்த தோராயமாக நம்ம 24% எடுத்துக்கலாம். நான் ஒரு லம்சம் அமௌண்ட்டை 20,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், எனக்கு 1.98 கோடி கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 20,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், 10 வருஷம் எடுத்துக்கிறேன். 10 வருஷத்தில் 24%க்கு எனக்கு எக்ஸ்பெண்டிச்சர் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1,51,881 ரூபாய் கிடைக்கும். டோட்டல் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1,71,889 ரூபா. எனக்கு ஒரு 20,000 ரூபாய் போட்டால் இவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குது. அதுவே நான் லாங் டைம் அந்த ஒரு குழந்தைங்க இருக்குது, குழந்தைங்க பேரில் நான் போட்டுறேன் சார், என் குழந்தைக்கு ஒரு 2 வயசு தான் ஆகுது, அவங்க பேரில் நான் ஒரு அமௌண்ட்டு போடுறேன், 30 வருஷம் போடுறேன். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா 32 வருஷம் போடுறீங்க, 20,000 ரூபாய் லம்சம் அமௌண்ட்டு அப்படியே ஒரு பேரில் போட்டு அப்படியே விட்டுறீங்க 32 வருஷத்துக்கு. அது 1,95,01,983 ரூபா கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த 20,000 சேர்த்து உங்களுக்கு 1,95,21,981 ரூபா உங்களுக்கு ரிட்டர்னாக கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எவ்வளோ நாள் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம்? 32 வருஷம். இந்த 20,000 1 கோடி ஆக்க முடியுமா சார்? இது எப்படி சார் இவ்வளோ பாசிபிள்? நீங்கள் போட்டுட்டு ஒரு மரம் வைக்கிறீங்க, அந்த மரம் வளர்ந்து பெரிய மரமாகி காய் காய்க்க சொல்ல எவ்வளோ இதுவாக கிடைக்குதோ அந்த அளவுக்கு ரிட்டர்ன் கண்டிப்பாக கிடைக்கும். இது ஆவரேஜாக ஆனுவல் ரிட்டர்ன் வந்து 24% போட்டிருக்கேன். அதையும் 30% 35% கிடைக்க சொல்ல உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் பாருங்கள். இது லம்சம். அதே எஸ்ஐபியில் போட்டிங்கன்னா எவ்வளோ கிடைக்கும் பாருங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு குழந்தை பேரில், இப்போ எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு வந்து ஒரு வயசு 2 வயசு ஆகுதுன்னா ஒரு பெண் குழந்தைக்கு அந்த குழந்தை பேரில் ஒரு 2 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். ஆஃப்டர் 22 இயர்ஸ் 22 வருஷம் பொறுத்து அந்த குழந்தைக்கு 23வது வயசில் எனக்கு 2,25,14,703 ரூபா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. 2 கோடி ரூபா கிடைக்குது. இந்த 2 கோடி ரூபா கிடைச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வீட்டு செலவுக்காகட்டும், வீடு கட்டலாம், குழந்தைங்க பேரில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம். ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் தான் இது. இதை பற்றி தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண நினச்சேன். நீங்கள் ஒரு சின்ன அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் லாங் டைமாக வச்சுருந்தீங்கன்னாக்கா டெஃபினட்டாக அது பெருசாகும். இப்போ பணமழை இந்த பேஸ் பண்ணி தான் மியூச்சுவல் ஃபண்டில் ஹெல்த் கேர் எஸ்பிஐயில் ஹெல்த் கேர் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. நீங்களும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு 10,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். என்னால் இந்த மாதம் 10,000 ரூபாய் பண்ண முடிஞ்சது. அடுத்த மாதம் எவ்வளோ பண்ணாலும் போட்டுக்கலாம். உங்கள் கிட்ட கிடைக்கிற அமௌண்ட்டை சின்ன சின்னதாக போட்டு வாங்கிட்டு வாங்க. டெஃபினட்டாக ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இது வந்து நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களிடம் கேட்டு தெரிஞ்ச தகவல் தான். இதில் ரிஸ்க்கும் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ஆலோசனை கேட்டு நீங்களும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒரு டெஃபினட்டாக ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் தான். கண்டிப்பாக நீங்கள் போட்ட பணத்தை இழக்க மாட்டீங்க. யாருக்கிட்ட கொடுத்து ஏமாறத்தாகல. நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். என்னோட கண்டிப்பான ஒரு ஊர்ஜிதமான நம்பிக்கையாக இருக்குது. அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.